நீயும் ஒரு பெண்தானே.
சாவுதே சாவுதே,
சாகுதே சாகுதே,
இலங்கையிலே சாவுதே,
இலங்கையிலே சாகுதே,
அடியோடு சாவுதே,
அடியோடு சாகுதே,
மூன்றோடு சாவுதே.
மூன்றோடு சாகுதே.
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
சோனிய அம்மையாரே,
சோனிய அம்மையாரே,
நீயும் ஒரு பெண்தானே.
நீயும் ஒரு பெண்தானே.
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
உன் மனம், உன் மனம்,
உன் மனம், உன் மனம்,
கல் மனமா, கல் மனமா,
கல் மனமா, கல் மனமா,
கரையாதா, கரையாதா?
கரையாதா, கரையாதா?
பாருங்களே, பாருங்களே,
பாருங்கள், பாருங்கள்,
எங்கள் குழந்தைகள்
எங்கள் குழந்தைகள்
ஒரு வயிறு சோற்றுக்கு
ஒரு வயிறு சோற்றுக்கு
உணவில்லாமல் சாகுகிறார்கள்.
உணவில்லாமல் சாகுகிறார்கள்.
மன்மோகன் சிங்கே, மன்மோகன் சிங்கே,
மன்மோகன் சிங்கே, மன்மோகன் சிங்கே,
இந்திய பிரதமரே, இந்திய பிரதமரே,
இந்திய பிரதமரே, இந்திய பிரதமரே,
மனமில்லையா, மனமில்லையா?
மனமில்லையா, மனமில்லையா?
மக்களை காப்பாற்ற
மக்களை காப்பாற்ற
மனமில்லையா, மனமில்லையா?
மனமில்லையா, மனமில்லையா?
கலைஞரே, கலைஞரே,
கலைஞரே, கலைஞரே,
தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே,
தமிழீழ தலைவரே,
தமிழ் இன தலைவரே,
தமிழரை காப்பாற்ற
தமிழரை காப்பாற்ற
போரை நிறுத்துவதற்கு
போரை நிறுத்துவதற்கு
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
உத்தரவிடு, உத்தரவிடு.
உத்தரவிடு, உத்தரவிடு.
ஐயையோ, ஐயையோ, போடு ராணே, போடு ராணே, வெடி குண்டை போடு ராணே, பள்ளி மீது போடு ராணே, மசூல் மீது போடு ராணே, சர்ச்சை மீது போடு ராணே, கோயில் மீது போடு ராணே. கேட்கலையோ, கேட்கலையோ, உலக சமுதாயமே,
உலக சமுதாயமே,
உங்கள் காதுகளுக்கு
உங்கள் காதுகளுக்கு
கேட்கலையோ, கேட்கலையோ,
கேட்கலையா, கேட்கலையா?
மாரடித்து அழுகிறோம்,
மாரடித்து அழுகிறோம்,
மாரடித்து அழுகிறோம்.
மாரடித்து அழுகிறோம்.
மனம் இறங்கலையா, மனம் இறங்கலையா?
மன நிறங்களையா, மன நிறங்களையா?
சோனியாவே, சோனியாவே,
சோனியாவே, சோனியாவே,
எங்களின் oppari
எங்களின் oppari,
உன் காதுகளுக்கு கேட்கலையா, கேட்கலையா?
காதுகளுக்கு கேட்கலையா, கேட்கலையா?
கலைஞரே, கலைஞரே,
கலைஞரே, கலைஞரே,
கோட்டையில, கோட்டையில,
கோட்டையிலே, கோட்டையிலே,
கொழு வீச்சும் கலைஞரே,
ஒளி வீசு கலைஞரே,
தடுத்துங்க, தடுங்கள்,
தடுத்துங்கள், தடுங்கள்,
போரை தடுத்துகள்,
போரை தடுத்துங்கள்,
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்,
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
பெற்ற வயிறு கேக்குது,
பெற்ற வயிறு கேட்குது,
தாய் மனம் தவிக்குது,
தாய் மனம் தவிக்குது.
பெற்ற வயிறு எரியுது.
பெத்த வயிறு எரியுது.
இறங்கலையோ இறங்கலையோ
இறங்கலையா இறங்கலையா?
சோனியாவே சோனியாவே,
சோனியாவே சோனியாவே,
உன் மனம் இறங்கலையா?
உன் மனம் இறங்கலையா?
கலைஞரே கலைஞரே,
கலைஞரே கலைஞரே,
உன் மனம் இறங்கலையா?
உன் மனம் இறங்கலையா?
கொன்னுட்டானே கொன்னுட்டானே,
கொன்னுட்டானே கொன்னுட்டானே,
2.5 லட்சம் தமிழர்களை கொன்றுட்டானே கொன்றுட்டானே.
2.5 லட்சம் தமிழர்களை கொன்றுட்டானே கொன்றுட்டானே.
கொலை வெறி பிடித்த
கொலை வெறி பிடித்த
ராஜபக்ச கொன்னுட்டானே.
ராஜபக்ச கொன்னுட்டானே.
ஐயையோ ஐயையோ,
ஐயோ ஐயோ,
அடிவயிறு எரியுது.
அடிவயிறு எரியுது.
பாருங்க பாருங்க,
பாருங்க பாருங்க,
பச்சை இள குழந்தைகளை
பச்சை இளம் குழந்தைகளை
பாருங்க பாருங்க.
பாருங்க பாருங்க.
கண்ணில்ல கண்ணில்ல,
கண்ணில்ல கண்ணில்ல,
கையில்ல கையில்ல,
கையில்ல கையில்ல,
உடல் எறிந்து குடல் சரிந்து
குடல் அழிந்து குடல் சரிந்து
சாகுரோமே சாகுரோமே.
சாகுறமே சாகுறமே.
இந்திய அரசே இந்திய அரசே,
இந்திய அரசே இந்திய அரசே,
காங்கிரஸ் அரசே காங்கிரஸ் அரசே,
காங்கிரஸ் அரசே காங்கிரஸ் அரசே,
சோனி அம்மையாரே சோனி அம்மையாரே,
சோனியா அம்மையாரே சோனியா அம்மையாரே,
மனம் இல்லையா மனம் இல்லையா?
மனம் இல்லையா மனம் இல்லையா?
இனப்படுகொலையை தடுப்பதற்கு
இனப்படுகொலையை தடுப்பதற்கு
மனம் இல்லையா மனம் இல்லையா?
மனம் இல்லையா பணம் இல்லையா?
ஈவு இரக்கம் ஈவு இரக்கம்
ஈவு இரக்கம் ஈவு இரக்கம்
கொஞ்சமும் இல்லையா
கொஞ்சமா இல்லையா
கொஞ்சமும் இல்லையா?
கொஞ்சமா இல்லையா?
இந்திய அரசே இந்திய அரசே,
இந்திய அரசே இந்திய அரசே,
என்ன பாவம் செய்து விட்டோம்?
என்ன பாவம் செய்து விட்டோம்?
தமிழராய் பிறந்ததை தவிர என்ன பாவம் செய்து விட்டோம்?
என்ன பாவம் செய்து விட்டோம்?
ஏண்டா பாவி ஏண்டா பாவி,
ஏண்டா பாவி ஏண்டா பாவி,
இப்படியே கொள்ளுறாயே?
இப்படியே கொள்ளுறாயே.
எங்கள் குழந்தைகளை
எங்கள் குழந்தைகளை
குண்டுகளை வீசித்தானே கொள்ளுறாயே கொள்ளுறாயே.
குண்டுகளை வீசித்தாயே. கொள்ளுறாயே கொள்ளுறாயே.
குடிப்பதற்கும் தண்ணி இல்லை, குடிப்பதற்கும் பாலம் இல்லை.
குடிப்பதற்கும் தண்ணி இல்லை, குடிப்பதற்கும் பாவம் இல்லை.
ஒரு சோறு வயிற்றுக்கு
ஒரு சோறு வயிற்றுக்கு
வழி இல்லாமல் வழி இல்லாமல்
வழி இல்லாமல் வழி இல்லாமல்
3 லட்சம் தமிழர்கள்
3 லட்சம் தமிழர்களை
வன்னி காடுகளில்
வன்னிய காடுகளை
அணையாதாக நிற்கிறாரே,
அயாதாக நிற்கிறாயே
அணையாக நிற்கிறாரே.
அயாதாக நிற்கிறாயே.
தாய் தமிழகம் தாய் தமிழகம்,
தாய் தமிழர் தாய் தமிழர்,
தொப்புள் கொடி உறவுகளான
தொப்புள் கொடி உறவுகளான
நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் கேட்கிறோம்.
நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் கேட்கிறோம்.
எங்களை ஆளுகிற இந்திய அரசு,
எங்கள் இந்திய அரசு
எங்களை ஆளுகிற இந்திய அரசு,
எங்கள் இந்திய அரசு,
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்குது,
எங்கள் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
போரை மட்டும் நிறுத்த மாட்டாயா?
போரை மட்டும் நிறுத்த மாட்டேன்.
ஓட்டு மட்டும் கேட்கிறாயே, ஓட்டு மட்டும் கேட்கிறாயே.
ஓட்டு மட்டும் கேட்கிறாய், ஓட்டு மட்டும் கேட்கிறாய்.
இலங்கையில் சாவுகின்ற
இலங்கையில் சாவுகின்ற தமிழர்களை தமிழர்களை
தமிழர்களை தமிழர்களை காப்பாற்ற மறுக்கிறாயே.
காப்பாற்ற மறுக்கிறாயே.
நியாயம்தானா, நியாயம்தானா? தமிழர்கள் நாங்கள் இங்கு நியாயம் கேட்கிறோம், நியாயம் கேட்கிறோம். ஆறடித்து நியாயம் கேட்கிறோம், ஆறடித்து நியாயம் கேட்கிறோம். மண்ணா போகட்டும், மண்ணா போகட்டும், ராஜபட்ச மண்ணா போகட்டும். ராணுவ தளபதி பொன்சேகா, பொன்சேகா, மண்ணா போகட்டும், மண்ணா போகட்டும். அநியாயம், அநியாயம். அப்பாவி தமிழர்கள் மீது குண்டு போட்டு கொள்வது அநியாயம், அநியாயம். அக்கரம, அக்கரம நடக்குது, நடக்குது, இலங்கையில் நடக்குது, இலங்கையில் நடக்குது. கற்பழிக்கிறான், கற்பழிக்கிறான்.
கற்பழிக்கிறான், கற்பழிக்கிறான்.
பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகளை,
பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை கற்பழிக்கிறான், கற்பழிக்கிறான்.
பெண் பிள்ளைகளை கற்பழிக்கிறான், கற்பழிக்கிறான். சிங்களவன் கற்பழிக்கிறான்.
சிங்களவன் கற்பழிக்கிறான்.
கேட்கலையோ, கேட்கலையோ, இந்திய அரசு கேட்கலையோ, தடுக்கலையோ, தடுக்கலையோ, கலைஞரே தடுக்கலையோ, மண்ணை அள்ளி விட்டு தானே சாபமிடுறோம், சாபமிடுறோம்.
கேட்கலையோ, கேட்கலையோ, இந்திய அரசு கேட்கலையோ, தடுக்கலையோ, தடுக்கலையோ, கலைஞரே தடுக்கலையோ, மண்ணை அள்ளி விட்டுத்தானே
ஒழிந்து போகட்டும், ஒழிந்து போகட்டும். எங்கள் உறவுகளை கொன்று குவிக்கும், கொன்று குவிக்கும். ராஜபட்ச, ராஜபட்ச, ஒழிந்து போகட்டும், ஒழிந்து போகட்டும். போகட்டும், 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 போகட்டும். ஒழிந்து போகட்டும், ஒழிந்து போகட்டும். இந்திய அரசே, இந்திய அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. இலங்கையில் நடக்கின்ற மனித படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
அனைத்து மகளிர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு இவ்வளவு பெருந்திரளாக 10 கிராமம் தான் தேர்வு பண்ணோம். 10 கிராமத்துக்கும் நேற்றுக்கு தான் தகவல் சொன்னோம். இன்னைக்கு உங்களுடைய ஒரு நாள் கூலி 120 ரூபாய் 80 ரூபாய் ஏரி வெட்டுறது, விவசாய வேலை செய்யறது, கூலி வேலை செய்யறது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இலங்கையில நம்ம உயிர்கள் இப்படி தினம் தினம் செத்து மடியுற அந்த துயரத்தை தாங்கிக்க முடியாம நீங்கள் எல்லாரும்.